அறுபது வயசுக்கு மேல் நீங்க அடிக்கடி மூட்டு வலி, முதுகு பிடிப்பு அல்லது சோர்வை அனுபவிக்கிறீர்களா? ராத்திரி நல்லா தூங்க முடியாம கஷ்டப்படுறீங்களா? இந்த எல்லா பிரச்சனைக்கும் பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் இருக்கலாம். அதுதான் கால்சியம் பற்றாக்குறை. கால்சியம் பற்றாக்குறை. வயசான காலத்துல நம்ம எலும்புகள் பலவீனமடைய ஆரம்பிக்கும். அதனால கால்சியத்தோட தேவை முன்னை விட ரொம்ப அதிகமாகும். ஆனா கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு டாக்டர்கள் கொடுக்கிற விலை உயர்ந்த மாத்திரைகளுக்கு பதிலா உங்க கால்சியம் அளவை வேகமா அதிகரிக்கக்கூடிய ஐந்து சூப்பரான சுலபமான வீட்டு வைத்தியங்களை பற்றி நாங்க உங்களுக்கு சொல்லப் போறோம். அதனால வாங்க, வேற எந்த தாமதமும் இல்லாம ஆரம்பிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, Healthy Cafe Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கால்சியம் ஏன் ரொம்ப முக்கியம்? முதல்ல கால்சியம் வெறும் எலும்புக்கு மட்டும் இல்ல, நம்ம முழு உடம்புக்கும் ஒரு சூப்பர் மினரல் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பலமான எலும்பும் பல்லும் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் கால்சியம் இங்கதான் இருக்கு. இது குறைஞ்சா எலும்பு பலவீனமாகிற ஆஸ்டியோபோரோசிஸ் வரலாம். தசைகள் சரியான வேலைக்கு இது நரம்புக்கும் தசைக்கும் இடையேயான தகவல் தொடர்புக்கு ரொம்ப அவசியம். இதுதான் தசை பிடிப்பு, கிராம்ப் மற்றும் வலியை நீக்குது. இதய ஆரோக்கியம், இது இதயத் துடிப்பை கட்டுப்படுத்தவும் உதவுது. பொதுவா வயசானவங்களுக்கு வைட்டமின் டி வைட்டமின் டியும் குறைவா கிடைக்கும். கால்சியத்தை உடம்பு எடுத்துக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியம். அதனால கால்சியம் சாப்பிட்டா மட்டும் போதாது, அது உடம்புக்குள்ள சரியா சேரணும். அறிகுறிகள்: எலும்பு பலவீனம், ஆஸ்டியோபோரோசிஸ். எலும்புகள் அடர்த்தி குறைவதால் எளிதில் உடையும் அபாயம் ஏற்படும். தசை வலி மற்றும் பிடிப்பு, கை, கால் மற்றும் தொடைப்பகுதிகளில் அடிக்கடி தசை பிடிப்புகள் மற்றும் வலி ஏற்படும். உணர்வின்மை மற்றும் கூச்ச உணர்வு, விரல்கள், பாதங்கள் மற்றும் வாயைச் சுற்றி மரத்துப்போன அல்லது கூச்ச உணர்வு ஏற்படும். அசாதாரண இதயத் துடிப்பு, அரித்மியா. கால்சியம் குறைபாடு இதயத் துடிப்பை ஒழுங்கற்றதாக மாற்றும். அதீத சோர்வு, எனர்ஜி குறைவு, தலைச்சுற்றல் மற்றும் மந்தமான உணர்வு போன்றவற்றை ஏற்படுத்தும். சருமப் பிரச்சனைகள், வறண்ட சருமம், உடையக்கூடிய நகங்கள் மற்றும் அரிக்கும் தோல் நோய், எக்ஸிமா போன்றவை ஏற்படலாம். பல் பிரச்சனைகள், பற்களின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு பல் சிதைவு, பலவீனமான வேர்கள் மற்றும் ஈறுகளில் எரிச்சல் ஏற்படலாம். மனநலப் பிரச்சனைகள், மனச்சோர்வு, குழப்பம் மற்றும் கவனச்சிதறல் போன்றவை ஏற்படலாம்.
கால்சியம் குறைபாட்டிற்கான காரணங்கள், ரீசன்ஸ் ஃபார் கால்சியம் டெஃபிஷியன்சி. உணவு பழக்கம். போதுமான அளவு கால்சியம் நிறைந்த உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது தான் முதல் காரணம். உதாரணமா பால், தயிர், கீரை மாதிரி கால்சியம் உள்ளதை குறைவா எடுத்துக்கிறது. வைட்டமின் டி குறைபாடு. சூரிய வெளிச்சத்திலிருந்து உடலுக்கு தேவையான வைட்டமின் டியை வைட்டமின் டி பெறாமல் இருக்கிறது. வைட்டமின் டி இல்லைன்னா நம்ம உடம்புல கால்சியம் சரியாக உறிஞ்சப்படாது. செரிமான பிரச்சனைகள், டைஜஸ்டன் இஷ்யூஸ். வயசாகுதல் காரணமா வர்ற செரிமான கோளாறுகள் நம்ம சாப்பிடுற உணவுல கால்சியத்தை உடம்பு எடுத்துக்கிறதை அப்சார்ப்ஷன் குறைக்கும். ஹார்மோன் மாற்றங்கள். மாதவிடாய் நின்ன பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன், எஸ்ட்ரோஜன் அளவு குறைவாயிருக்கும். இந்த ஹார்மோன் மாற்றங்கள் எலும்பு பலவீனமாக ஒரு முக்கியமான காரணம். சிறுநீரகப் பிரச்சனைகள், கிட்னி ப்ராப்ளம்ஸ். சிறுநீரகச் செயலிழப்பு, கிட்னி ஃபெயிலியர் மாதிரி சில நோய்கள் உடம்புல இருக்கிற கால்சியம் அளவை குறைக்கும். சில மருந்துகள், ஃபெனிடோயின், ஃபெனிடோயின் அல்லது கார்டிகோஸ்டீராய்டுகள், கார்டிகோஸ்டெராய்ட்ஸ் போன்ற சில மருந்துகளை தொடர்ந்து எடுத்துக்கும் போது அதுவும் உடம்புல இருக்கிற கால்சியம் அளவை பாதிக்கலாம். இப்போ கால்சியம் மருந்துக்கு சற்றும் குறையாத ஐந்து வீட்டு உணவுகளை பற்றி பார்க்கலாம். நம்ம கால்சியம் சத்து நிறைந்த உணவுகள்ல முதலாவதா பார்க்க போறது இந்த சின்னஞ்சிறிய எள் தான். எள்ளின் மகத்துவம். கால்சியத்தின் அளவு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு ஸ்பூன் எள்ளுல கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் பால்ல இருக்கிற அளவுக்கு கால்சியம் சத்து இருக்கு. இதுதான் எள்ளோட மிகப்பெரிய சிறப்பு. ஏன் இது ஒரு சூப்பர் உணவு? எள் வெறும் கால்சியத்தோட மட்டும் இல்லாம மக்னீசியம் மக்னீசியம் சத்தோட ஒரு புதையலா இருக்கு. இந்த ரெண்டு சத்துகளும் ஒன்னா சேரும்போது அது எலும்போட அடர்த்தியை, போன் டென்சிட்டி அதிகரிக்க ரொம்ப உதவியா இருக்கு. வயதான காலத்துல எலும்பு தேய்மானமாகிறத இது தடுக்குது. எப்படி பயன்படுத்தலாம்? வீட்டு வைத்திய குறிப்புகள். எள்ளு உருண்டை. இது ரொம்ப பிரபலமான மற்றும் சுவையான வைத்தியம். தினமும் காலையில உணவு, டிபன் சாப்பிடும்போது ஒரு சின்ன எள்ளு உருண்டை சாப்பிடக் கொடுங்க. எள்ளோட சேர்க்கிற வெல்லம், ஜாக்ஜரி உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்தையும் ஐரன் கொடுக்கும். இது வயசானவங்களுக்கு ரொம்ப முக்கியம். வறுத்த எள் பொடி. எள்ள லேசா வறுத்து அத பொடி செஞ்சு ஒரு டப்பால வச்சுக்கோங்க. இந்த பொடியை சாம்பார், ரசம், பொரியல் மேல தூவி உணவுல கலந்து சாப்பிடலாம். இப்படி செய்யும்போது தினசரி கால்சியம் தேவை எளிதா பூர்த்தியாகும்.
எள்ளு எண்ணெய் மசாஜ். எள்ளு எண்ணெயை செசமி ஆயில் இளம் சூடாக்கி அதை வச்சு மூட்டுகளை மசாஜ் செஞ்சா மூட்டு வலி மற்றும் விரைப்புத்தன்மை குறையும். இரண்டாவது முக்கியமான கால்சியம் சத்து நிறைந்த உணவு கேழ்வரகுதான். கேழ்வரகு அல்லது ராகி ராகி கால்சியத்தின் ராஜதானியம். கேழ்வரகின் சிறப்பு அம்சங்கள். கால்சியத்தின் சாம்பியன். கேழ்வரகுல இருக்கிற கால்சியம் அளவு மத்த எல்லா தானியங்களை விடவும், ஏன் பாலை விடவும் கூட ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால எலும்பு பலவீனமானவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். நார்ச்சத்து மிகுதி. இதுல நார்ச்சத்து ஃபைபர் நிறைய இருக்கிறதால வயதானவர்களுக்கு வர்ற பொதுவான பிரச்சனையான மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் இல்லாம இருக்கும். இது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமலும் தடுக்கும். எளிதில் ஜீரணம். இது எளிதில் ஜீரணமாக கூடிய ஒரு தானியம் என்பதால் வயதானவர்களின் பலவீனமான செரிமான மண்டலத்திற்கு இது ரொம்ப நல்லது. எப்படி பயன்படுத்தலாம்? வீட்டு வைத்திய குறிப்புகள். கேழ்வரகு ரொட்டி அல்லது தோசை. சாதாரண கோதுமை மாவுடன் கொஞ்சம் கேழ்வரகு மாவு கலந்து ரொட்டி செஞ்சு கொடுக்கலாம். அல்லது கேழ்வரகு தோசை ஊத்தி கொடுத்தா அது நல்ல சத்தான அதே சமயம் வயிறுக்கு லேசான உணவா இருக்கும். கேழ்வரகு கூழ் அல்லது மால்ட், ராகி மால்ட். காலையிலையோ அல்லது சாயங்கால டிபன் நேரத்திலேயோ கேழ்வரகு கூழ் செஞ்சு அதுல பால் அல்லது மோர் கலந்து கொடுங்க. இந்த கூழ் ரொம்ப சீக்கிரமா ஜீரணமாகி உடலுக்கு தேவையான உடனடி சத்துகளையும் கால்சியத்தையும் கொடுக்கும். குறிப்பு: கேழ்வரகுல இருக்கிற கால்சியம் சத்தை உடம்பு முழுசா எடுத்துக்க இது போன்ற கூழ் வடிவத்துல எடுத்துக்கிறப்ப அது சுலபமா ஜீரணமாகும். மககானாவின் நன்மைகள் என்ன? சிறந்த ஊட்டச்சத்து கலவை. மக்கானா வெறும் கால்சியத்தை மட்டும் கொடுக்கிறதில்லை. இது கால்சியம், மக்னீசியம், புரோட்டீன், புரதம் இந்த மூணும் சேர்ந்த ஒரு சிறந்த கலவை. மூட்டுகளுக்கு நல்லது. இதில் இருக்கிற சத்துக்கள் மூட்டுகள் மற்றும் குருத்தெலும்புகள், காட்டிலேஜ் ஆரோக்கியமா இருக்க ரொம்ப உதவுது. அதனால மூட்டு வலி உள்ள பெரியவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. எப்படி இதை பயன்படுத்தலாம்? தயாரிப்பு முறை. தயாரித்தல். மக்கானாவை தாமரை விதை என்றும் சொல்லுவாங்க. லேசா சூடுல போட்டு வறுத்து எடுங்க. பிறகு மிக்சியில போட்டு நல்லா பொடி செஞ்சு ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. எடுத்துக்கொள்ளும் முறை. தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் இளம் சூடான பால்ல ஒன்னு அல்லது ரெண்டு ஸ்பூன் இந்த மக்கானா பொடியை கலந்து கொடுங்க. இரண்டு மடங்கு நன்மை. இந்த பானம் வெறும் கால்சியம் அளவை அதிகரிக்கிறதோட நிக்காம ராத்திரி நல்லா ஆழ்ந்த தூக்கம், டீப் ஸ்லீப் வரவும் ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா நல்ல தூக்கம்தான் உடம்பு ஆரோக்கியமா இருக்க ரொம்ப முக்கியம். இந்த எளிய குறிப்பை அன்றாடம் பயன்படுத்துறது மூலமா எலும்பு பலம் கூடி நல்ல தூக்கத்தையும் பெறலாம். ஊற வச்ச பாதாம் பழமையான குறிப்பு. ஊற வச்ச பாதாம் ஏன் ஸ்பெஷல்? பாதாம் கால்சியத்தோட நல்ல ஆதாரம், கூடவே வைட்டமின் இ மற்றும் நல்ல கொழுப்பும் ஹெல்த்தி ஃபேட் நிறைஞ்சிருக்கு. இத ஊற வைக்கிறதால ஜீரணம், டைஜஸ்ட் ஆகுறது சுலபம். வயசானவங்களுக்கு இது ரொம்ப அவசியம். எப்படி பயன்படுத்தலாம்? ராத்திரி ஐந்து முதல் ஆறு பாதாம் பருப்பை ஊற வையுங்க. காலையில தோலை உரிச்சிட்டு வெறும் வயித்துல சாப்பிடச் சொல்லுங்க. இதை பாதாம் ஷேக் அல்லது கஞ்சியிலையும் சேர்க்கலாம். இது எலும்புக்கு மட்டும் இல்ல, மூளைக்கும் பலம் கொடுத்து வயசான காலத்துல ஞாபக சக்தி நல்லா இருக்கவும் உதவும். பச்சை இலை காய்கறிகள், கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் இடத்துல இருக்கிறது நம்ம பச்சை சூப்பர் ஹீரோக்கள். கீரை வகைகள், முக்கியமா பசலை கீரை, ஸ்பினாச், வெந்தய கீரை, ஃபேனுக்ரீக் மற்றும் ப்ரோக்கோலி, ப்ராக்கலி. ஏன் ஸ்பெஷல்? இதுல கால்சியம் மட்டும் இல்ல, வைட்டமின் கேவும் இருக்கு. இது கால்சியத்தை எலும்பு வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க உதவும். எப்படி பயன்படுத்தலாம்? சூப் அல்லது ஜூஸ். பெரியவங்களுக்கு இத வேக வச்சு சூப்பா அல்லது லேசான ஜூஸா கொடுக்கறது ரொம்ப சுலபம். பருப்புல சேர்த்து துவரம்பருப்பு அல்லது பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது பசலை கீரையையோ அல்லது வெந்தய கீரையையோ சேர்த்து சமைங்க. இதுல சத்து அதிகமாகும், சீக்கிரமா ஜீரணமாகும். ஒரு சின்ன குறிப்பு, யாருக்காவது சிறுநீரக கல், கிட்னி ஸ்டோனா பிரச்சனை இருந்தா பசலை கீரையில ஆக்சலேட், ஆக்சலேட்ஸ் இருக்கிறதால டாக்டர் கிட்ட கேட்டுட்டு மட்டும் சாப்பிடுங்க. இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன், குறிப்பாக வயதான குடும்பங்களை கொண்டவர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இது போன்ற பயனுள்ள சுகாதார தகவல்களுக்கு எங்கள் Healthy Cafe Tamil சேனலுக்கு குழு சேரவும், பெல் ஐகானை அழுத்தவும். விரைவில் மற்றொரு சிறந்த வீடியோவுடன் உங்களை சந்திப்போம். அதுவரை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள். வணக்கம்.